பென்ஸுங்கிற ஒருத்தர் பழைய அம்பாசிடர் வச்சிருக்காரு. அந்த கார் ஆக்சிடென்ட் ஆனதுனால கேரேஜ்ல விட்டுட்டு ஊருக்கு போகிறாரு. இப்ப ஊர்ல இருந்து திரும்பி வந்து பார்த்தா அந்த கார் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கு. என்னன்னு விசாரிச்சா அந்த கேரேஜ்ல இருந்த மெக்கானிக் அந்த கார்ல கஞ்சா கடத்திருக்கான்னு போலீஸ் பிடிச்சிருப்பாங்க. அதோட அந்த காரை பிடிக்கிறப்ப அந்த மெக்கானிக் எஸ்ஐ அடிச்சுட்டு தப்பிச்சு ஓடி இருப்பான். இதனால எஸ்ஐயோ அந்த மெக்கானிக் கிடைக்கிற வரைக்கும் காரை விட மாட்டேன்னு சொல்றாரு. பென்சோ எஸ்ஐ கிட்ட கெஞ்சி பாக்குறாரு. எஸ்ஐ முடியாதுன்னு சொல்ல இன்ஸ்பெக்டரை போய் பாக்குறாரு. இன்ஸ்பெக்டர் விசாரிச்சதுக்கு அப்புறம் அந்த காரை விட சொல்றாரு. இப்போ காரை எடுத்துட்டு வீட்டுக்கு கிளம்புறப்ப அந்த இன்ஸ்பெக்டர் என்னோட கான்ஸ்டபிள் வீட்டுல கல்யாணம், என்ன அங்க டிராப் பண்ண முடியுமான்னு கேக்குறாரு. பென்சோ இன்ஸ்பெக்டரை கூட்டிட்டு அங்க போகிறாரு. அங்க போன அந்த இன்ஸ்பெக்டர் நல்லா குடிச்சிட்டு பக்கத்துல இருக்க காட்டுக்குள்ள போகணும்னு சொல்லிட்டு அந்த கான்ஸ்டபிளையும் கூட்டிட்டு போகிறாரு. இப்போ பென்ஸ் வேற வழி தெரியாம அவங்கள கூட்டிக்கிட்டு அந்த காட்டுக்குள்ள போகிறாரு. அங்க பாதைங்க ரொம்ப மோசமா இருக்கிறதுனால இதுக்கு மேல காரை ஓட்ட முடியாதுன்னு பென்ஸ் காரை நிப்பாட்ட, அப்ப இந்த இன்ஸ்பெக்டரோ இந்த கான்ஸ்டபிளோட தங்கச்சி ஒரு பையனை லவ் பண்ணா. அந்த பையன் வந்து கல்யாணத்துல பிரச்சனை பண்ணப்ப இவனோட அப்பா அடிச்சு அவன் இறந்து போயிட்டான். அவனோட டெட் பாடி இந்த கார்ல தான் இருக்கு, அதை புதைக்க தான் வந்திருக்கோன்னு சொல்றாரு. அதை கேட்டதும் பயந்து போன பென்சோ பின்னாடி இருக்கிற டெட் பாடியை பார்க்க போகிறான். அப்ப அங்க வந்த போலீஸ் நீ மட்டும் உதவி பண்ணலைன்னா உன்னையும் கொன்னுடுவோன்னு மிரட்டுறாரு. இப்ப போலீஸ்லாம் சேர்ந்து அந்த டெட் பாடியை கொண்டு போய் அங்க புதைச்சிடுறாங்க. இப்ப வீட்டுக்கு வந்த பென்சோ அந்த காரை நல்லா கழுவிட்டு அதுக்குள்ள இருந்த இறந்து போனோட பர்ச தூக்கி வெளியில போடுறாரு. ரெண்டு நாளைக்கு அப்புறம் தன்னோட பையனை பாக்குறதுக்காக ஹாஸ்டலுக்கு போகிறாரு பென்ஸ். ஆனா அவனோட பையன் அங்க இல்லைன்னு சொல்றாங்க. எங்க தேடியும் கிடைக்காததுனால கடைசியா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வரப்ப அவன் பையனோட பைக் அங்க நிக்கிறத பாக்குறாரு. அதுக்கு எஸ்ஐயோ அந்த பைக் இங்க ரொம்ப நாளா இருக்குன்னு சொல்றாரு. இப்ப பயந்து போன பென்ஸ் தூக்கி போட்ட பர்ஸை தேடி எடுத்து பார்த்தா அது இவரோட பையனோட பர்ஸா இருக்கு. இப்ப காட்டுக்குள்ள நிலச்சரிவு வந்து இவங்க புதைச்சு வச்ச பணம் மேல வந்துடுது. அந்த போலீஸோ தான் மாட்டிக்காம இருக்கிறதுக்காக எல்லா பழியையும் தூக்கி பென்ஸ் மேல போட்டு பென்ஸ் அரெஸ்ட் பண்ணிடுறாரு. ஆனா உண்மையிலேயே அந்த பையனை கொன்னது அந்த போலீஸ் தான். அந்த போலீஸோட பொண்ணை அந்த பையன் லவ் பண்ணதுனால அவனை அடிச்சு கொன்னு இருப்பாரு.